அண்ணா ஷாலு கீழே போகுது பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா?
சாமி சிலை பண்ணுறேண்ணா. பழைய பித்தாலே அலுமினியம் கொடுத்தா உருக்கி ஊற்றி தரும். வில்லேஜ் வில்லேஜ் போய் தெரு தெரு போய் வைக்கிறோம்.
ஆ
வச்சு மைக் வச்சுட்டு 10 பேர் வந்தால் தான் செய்ய போகிறோம், இல்லைன்னா வேற எடுத்து.
ஆ ஆ ஆ ஓகே, நிறைய பேர் வந்தால் தான் செய்ய முடியும்.
ஆமாம், ஏன்னா 10 பேர் கடிக்கிறோம்ல, ஒரு 50 சிலை ஊற்றினா தான் 500 500 ரூபாய் கிடைக்கும்.
ஆ ஓ, 50 செலவு ஊற்றினா தான் 500 கிடைக்குமே. எந்த ஊர் நீங்கள்?
கர்நாடகா, பெங்களூர்.
பெங்களூர்லேருந்து இப்படியே இருக்கீங்களா?
இல்லை, இங்கே வந்து 3 வருஷம் ஆகுது. அம்மாப்பேட்டை, திருப்பூர் ஊர்.
இங்கே தான் இருக்கீங்க.
ஆமாம், இங்கே தான் செட்டில் ஆகிட்டு.
ஆ
ஆனால் பித்தாளில் செஞ்சால் லாபம் அதிகமாக கிடைக்கும்.
ஆ இப்போ இது ஒரு பொம்மை விற்றா எவ்வளோண்ணா வரும் உங்களுக்கு?
இது ஒரு சிலையை ஊற்றினா 300 ரூபாய் ஆகுது அலுமினியத்தில்.
ஆ ஓகே.
பித்தாளில் ஊற்றினா 700 ரூபாய் ஆகுது.
ஆ
பித்தாளில் செஞ்சால் 150 ரூபாய் கிடைக்கும் லாபம்.
ஆ எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து?
இங்கே வந்து 3 வருஷம் ஆகுது.
சரி, என் மூலியமாக ஏதாவது உதவி தேவைப்படுதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, அப்படி
பாப்பாக்கு எதனா தேவைப்படுதா சொல்லுங்கள். நான் ஒரு தம்பியாக நினச்சி என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு பண்ணுறேன்.
இல்லைண்ணா, அப்படி ஒன்றும் கிடையாதுண்ணா.
சரி, நான் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். பரவாயில்ல, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களே.
எல்லாம் கடையில் எப்படி இது கட்டி கொடுக்குறாங்க அப்படி. ஆமாம், இது அச்சு ஜெராக்ஸ் எப்படி எடுக்கிறாங்களா, ஆதார் கார்டு ஜெராக்ஸ், அப்படி ஜெராக்ஸ் அடிச்சாதான்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவீங்க?
இங்கே தான் பாரிஸ் வரைக்கும் அப்படியா, சென்ட்ரல் வரைக்கும் போய் வரோம்.
இங்கேருந்து அங்கே வரைக்கும் வருவீங்களா டெய்லி? இப்போ பாப்பா வேறு கையில் வச்சுட்டு.
என்னென்ன பண்ணுறது, டெய்லி 500 ரூபாய் பெட்ரோலுக்கே தான் செலவாகும்.
ஆ அப்படியா? சரி, நான் தம்பினால் முடிஞ்சது என்னங்க, தம்பினால் முடிஞ்சது நீங்கள் உங்கள் பெட்ரோல் காசு வச்சுங்க.
ஆனால் நான்
500 ரூபா வாங்கினீங்க, அந்த காசை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் வச்சுங்க. உங்கள் பேத்துருக்கு பாப்பாவுக்கு. பொண்ணு பாப்பா பையன் பாப்பா?
பையன் ஷேர்கான்
பேர் என்ன? ஷேர்கான். சரி, பார்த்து பத்திரமா வச்சுங்க. என்னங்க,
சரி,
எவ்வளோ நாள் ஆகுது பாப்பா பிறந்து?
3 மாதம் ஆகுது.
3 மாதத்துல இப்படி எடுத்து சுற்றுறீங்களாண்ணா?
என்னென்ன பண்ணுறது, வேலைன்னு அப்படி 2 பேர் சேர்ந்தாதான் வேலையை செய்ய முடியும், இல்லைன்னா ஒரு ஆளுக்கு வேலையை செய்ய முடியாது.
ஆ இல்லைப்பா, குழந்தைக்கு ஏதாவது தேவைப்படுதா?
இல்லைண்ணா, எதுவும் இல்லைண்ணா.
சரி, ஓகே. சரி, பார்த்து பத்திரமா போங்க, பாப்பா பத்திரமா வச்சுங்க. சரி அண்ணா, வரேண்ணா, வரேன். சரி, பார்த்து போங்க, வரேண்ணா.
சரிங்க, ரொம்ப தேங்க்யூண்ணா.
ஓகே ஓகேண்ணா, பரவாயில்ல இருக்கட்டும்.